நடிகர் dhanush இன் 50வது படம் மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவரே இயக்கி எழுதி நடித்த ராயன் படத்தை உருவாக்கியிருக்கிறார். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இதில் dhanush உடன் சேர்ந்து எஸ்.ஜே. சூர்யா, செல்வராகவன், சந்தீப் கிஷன், காளிதாஸ், துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி மற்றும் பலர் நடித்துள்ளனர். மேலும் இந்த படத்திற்கு இசை புயல் AR Rahman இசையமைத்துள்ளார். அந்த வகையில சமீபத்துல இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்தி முடித்திருக்கிறார். படம் எப்படி இருக்குமோ இல்லையோ தெரியாது, ஆனால் dhanush பாடி AR Rahman இசையமைத்த உசுரே நீதானே என்ற பாடலில் AR Rahman பாடியதற்காகவே இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்று ரசிகர்கள் தீர்மானித்து விட்டார்கள். மேலும் இதில் கலந்து கொண்ட dhanush அவர் கடந்து வந்த பாதைகளை சொல்லி ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். அந்த வகையில் ஒன்றுமே தெரியாமல் சினிமாவிற்குள் வந்த என்னை எப்படி நடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த குருநாதரை செல்வராகவன் தான் என்று அண்ணனுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அது மட்டுமல்ல, எனக்கு கிரிக்கெட் சொல்லிக் கொடுத்து, சாப்பிட சொல்லிக் கொடுத்து, எப்படி வாழ்க்கையில் போராட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்ததும் என் அண்ணன் தான் என்று கூறியிருக்கிறார். அன்று குடிசையில் இருந்த என்னை இப்பொழுது போயஸ் கார்டனில் உட்கார வைத்திருப்பதும் அவர்தான் என்று அண்ணனுக்கு நன்றியை தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் என்னை அந்த அளவிற்கு டார்ச்சர் பண்ணி நடிக்க வைத்து இப்பொழுது இந்த அளவுக்கு வளர்த்து விட்டிருக்கிறார். அதனால் தான் இப்பொழுது போயஸ் கார்டனில் என்னால் சொந்தமாக ஒரு வீடு வாங்க முடிந்தது. ஏன் நானெல்லாம் போயஸ் கார்டனில் வீடு வாங்கக்கூடாதா? அதுக்கு என்ன எல்லாம் பேச்சு, எவ்வளவு அவதூறுகளை சுமந்தேன் என்று dhanush பேசியிருக்கிறார். அதாவது நான் யாருடைய ரசிகன் என்பது எல்லோருக்குமே தெரியும். அந்த வகையில எப்படியாவது தலைவரை பார்த்துவிட வேண்டும் என்று 16 வயதில் போயஸ் கார்டனில் சென்று ரஜினியின் வீட்டை பார்க்க ஆசைப்பட்டேன். அப்பொழுது அங்கே இருந்த போலீசிடம் கெஞ்சி அந்த ஏரியாவிற்கு போனேன். அங்க போய் பார்த்தால் ஜெயலலிதா அம்மா வீடு இந்த பக்கம், அந்த பக்கம் ரஜினி சார் வீடு இருந்தது. இதற்கிடையில் எப்படியாவது நாம் ஒரு சின்ன வீடு கட்ட வேண்டும் என்று அந்த வயசில் ஒரு கனவு கண்டேன். அதற்காக நான் அப்பொழுது போட்ட விதைதான் இப்பொழுது நான் ஆலமரமாக முளைத்திருக்கிறேன். அந்த வயதில் வெங்கடேஷ் பிரபுவுக்கு வந்த ஆசைக்கு இப்பொழுது dhanush கொடுத்த கிஃப்ட் தான் போயஸ் கார்டனில் கட்டியிருக்கும் வீடு என்று கெத்தாக பேசியிருக்கிறார். ஆனால் ஒரு காலத்தில் சினிமாவிற்குள் நுழைந்த பொழுது கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளான இவர் சிம்புக்கு போட்டியாக வந்த பொழுது கொஞ்சம் பின்தங்கிதான் இருந்தார். அந்த சமயத்தில் தான் ரஜினி கொடுத்த ஆதரவு கை கொடுத்ததை தூக்கிவிட்டதால் தான் அவருக்கு அப்பொழுது வாய்ப்புகளும் வெற்றிகளும் குவிந்தது. ஆனால் அதை மறந்து தற்பொழுது ராயன் இசை மேடையில் முழுக்க முழுக்க என்னுடைய அண்ணனுக்கும் என்னுடைய நடிப்புக்கும் கிடைத்த கிஃப்ட் என்று கெத்து காட்டி பேசியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.